முன்னாள் மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் வந்து சிபிஐ கட்சி சார்ந்தவர். விஜய் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணுங்க, 41 ரூபா பலி கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு இன்னும் நீங்கள் பாடம் கற்கலைன்னா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறார் கோபத்தில். இது இந்த கோபம் எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யுது, யாருக்கும் இல்லாமல் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து பொது நிலையில் வந்து பேசுனா சந்தோஷமாக இருக்கும். ஒரு கம்யூனிஸ்ட் நீங்கள், நாங்கள் உங்களுக்கெல்லாம் நாங்கள் பாடம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. விஜய் வந்து புது கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு உண்மையிலே ஒரு தவறை நடந்திருக்குங்க. அது தவறு யாராலுங்கிறத விசாரணை போயிட்டுருக்கு. அதனால வந்து நீங்கள் விஜயை பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க சொன்னது சந்தோஷம்தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அவர் கேட்கணும் தான். ஏன்னா அவர் சைட்லேயும் தவறு இருக்குன்னு தான் செய்யும். தமிழக அரசை கேட்டிங்களா? காவல்துறை இது மாதிரி நீங்கள் கேட்பீங்களா? என்ன இப்போ அவங்களுக்கு இந்த பொறுப்பு இல்லையா? அப்போ விஜய் மட்டும்தான் இந்த 41 பேர் இழப்புக்கு பொறுப்பு அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. ஆனால் விசாரணை போயிட்டுருக்கு இல்லையா? நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. ஒரு கம்யூனிஸ்ட்டு எப்படி இருக்குங்கிறத நாங்கள் பார்த்துருக்குறோம் சார். ஏன் சார் இப்படி இருக்கிறீங்க சார்? தோழர் ஜீவா காலத்து கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், அதற்கு பிறகு வழி வந்த எவ்வளவோ நபர்களை நம்ம பார்த்துருக்குறோம். தெருமுனை பிரச்சாரங்கள், எங்கள் ஊரெல்லாம் வந்து உண்டியல் குலுக்கி காசை ரெடி பண்ணி ஒவ்வொரு போராட்டத்துக்கும் பிரச்சனையும் பண்ணிகிட்டு இருந்தவங்க சார் கம்யூனிஸ்ட்காரங்க. எங்கே சார் அவங்கெல்லாம் எங்கே சார் போயிட்டாங்க? என்ன சார் இப்படி போய் ஒரு கட்சியில் போய் அடிமையாக உட்காந்துருக்கிறீங்களே? வேதனையாக இருக்குது சார். நானும் ஒரு கம்யூனிஸ்ட்காரன், எனக்கு வெக்கமாக இருக்கு எனக்கு. எங்கள் அப்பா ஒரு கம்யூனிஸ்டுக்காரரு. எவ்வளோ உண்மையை நாங்கள்லாம் வந்து கம்யூனிஸ்ட்டை நேசித்து அப்படிலாம் வாழ்ந்த ஒரு ஓரளவுக்காவது மனசாட்சியோட வாழ்ந்தவங்க சார். ஏன் சார் இப்படி இருக்கிறீங்க நீங்கள்? ஏன் சார் கூட்டணிக்கு தானே சார் நீங்கள் திமுகவோட போனீங்க? அவங்க வீட்டில் போய் குடியிருக்கிறதா போனீங்க? கூட்டணி எதுக்கு திமுகவுக்கு எதுக்கு போனீங்க? கூட்டணிக்கு தானே போனீங்க. இல்லை அவங்க வீட்டில் போய் ஏதோ வீடு கட்டியா பக்கத்தில் குடியிருக்க போனீங்களா? எதுக்கு சார் வீட்டில் அங்கே உட்காந்துருக்கிறீங்க நீங்கள்? வெளியே வாங்க சார், முதல்ல வெளியே வந்து போராட்டத்துக்கு வந்து நில்லுங்க சார். எவ்வளோ பிரச்சனை இங்கே போயிட்டுருக்கு. அப்போ வந்து குரல் கொடுக்குறீங்க, அப்போ ஓடி உட்காந்துறீங்களே. விஜய் வந்து என்னை திட்டம் போட்டு எல்லாம் நீங்கள் அந்த கூட்டணி கட்சிகள்லாம் பேசுனீங்க. இன்றைக்கி நான் உண்மையிலே சமூக வலைதளங்களை பார்த்துட்ருக்கேன். அதாவது திமுகவோட கூட்டணி கட்சிகள் அத்தனை பேருமே விஜயை வந்து குற்றம் சாட்டுறீங்க. ஆனால் பொதுமக்களோ எதிர்கட்சிகளோ யாருமே அவர் மேலே குறை சொல்லலை. குறை சொல்லனா அவர் செஞ்சதை நியாயம்னு சொல்லலை. இந்த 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 பிரச்சனைக்கு, இந்த சம்பவத்துக்கு அவரும் ஒரு காரணம் தான் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் இந்த கூட்டணி கட்சிகளை மட்டும் அவர் தான் காரணம்னு சொல்கிறீங்கல்ல, இங்கே தான் எங்களுக்கு பிரச்சனை வருது. இந்த அரசை பற்றி நீங்கள் பேச மாட்டீங்க, போலீஸ்காரங்க பற்றி பேச மாட்டீங்க. ஆனால் விஜய் தான் இதுக்கு இதெல்லாம் காரணம் அப்படின்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள். கம்யூனிஸ்ட்டு ஏன் சார்? எனக்கு கம்யூனிஸ்ட் மேலே பெரிய மரியாதை எப்பயுமே எனக்கு இருக்கும். என்ன சார் நல்லா தயவு செய்து நடுநிலைமையோடு இருங்க சார். தொழிலாளிகளுக்கு வந்து குரல் கொடுங்க சார். நீங்கள் முதல்ல களத்துக்கு போய் களத்தை போய் பாருங்கள் சார். என்ன பிரச்சனைன்னு நீங்களும் கொஞ்சம் ஆராயிங்களே, என்ன தவறு இருக்குது, என்ன நடந்தது தெரியாமல் தேவையில்லாமல் வந்து விஜயை மட்டும் மையப்படுத்தாதீங்க. புதுசாக ஒரு அரசியல் வந்திருக்கான், அடித்து விரட்டி விட்டலாம் அப்படின்னு பார்க்குறீங்களா?
ஏன் சார் ஒரு புதுசாக ஒருத்தர் வந்தவரை அவங்களுக்கு அரசியல் என்னன்னு கற்றுக் கொடுத்து அவங்கள வந்து வளர்த்தெடுக்கிறது தானே சார் நீங்கள் நம்ம பண்பு. அப்படியே விரட்டி விடுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? என்ன சார் இது? இப்படி ஒரு சம்பவம் நீங்கள் நடந்துருச்சு, இது மிக அரசியல் வரமாட்டார் விஜய் நீங்கள் நினைக்கிறீங்களா சார்? இனிமேல் தான் வீரியமாக வந்து அவர் இப்போ நிற்க போகிறாரு. உங்களுக்கு பயம் அதிகமாகிடுச்சுங்கிறது மட்டும் எங்களால் உறுதியாக தெரியுது. உங்கள் கூட்டணிக்கு பயம் அதிகமாகி போச்சு, அது உறுதியாக தெரியுது. உண்மையிலே சொல்கிறேன், இந்த நாடகத்தெல்லாம் தயவு செய்து நிறுத்திட்டு நீங்கள் வந்து சரியான மக்களுக்கு பின்னாடி நிற்கணும். கம்யூனிஸ்ட்டை தயவு செய்து மற்றவங்க எப்படியோ போகிறாங்க விடுங்க, நீங்கள் தயவு செய்து நில்லுங்க. ஏன்னா கம்யூனிஸ்ட் இந்த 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 மண்ணுக்கு மிகப்பெரிய ரத்தத்தை கொடுத்துருக்கு, உயிரை கொடுத்துருக்கு, இந்த சமத்துவத்தை கொடுத்துருக்கு. இந்த கம்யூனிஸ்ட் சாதாரண கம்யூனிஸ்ட் இல்லை. ஆனால் இன்னும் நீங்கள் இன்றைக்கி இருக்கிற நீங்கள்லாம் கம்யூனிஸ்டாங்கிற கேள்வி நிறைய இருக்குது.